ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, குரு பெயர்ச்சியில் குரு பகவான் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன நன்மைகள் தரப்போகிறார் அப்படின்றத பற்றி பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். இப்போது நம்ம அடுத்து பார்க்க போகிற ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மகர ராசி. மகர ராசியினர் வந்து குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை. குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை மகர ராசி. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா, அடுத்து பானக நைவேத்தியம், மோர், இது ரெண்டும் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி நீங்கள் எல்லாருக்கும் கொடுக்கலாம். கோவிலில் சிங்கப்பெருமாள் கோயில் போயிட்டு வரணும். முடிஞ்சால் சோளிங்கரில் தியான நரசிம்மர் அவரை பார்த்துட்டு வரணும். கண்டிப்பாக நீங்கள் உடலாலும் மனதாலும் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. உடல் வலியால் ரொம்ப அவஸ்தைப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் இனி வரும் காலங்களில் நல்லா ஆக போகிறது உங்களுக்கு. நீங்கள் ஒரு முறை திருவண்ணாமலை போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. திருவண்ணாமலையார் தரிசனம் உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மையை தரும். திருவண்ணாமலையாரை பார்த்துட்டு வர வழியில் பிள்ளையார் கோயில் போகணும். பார்த்துட்டு வர வழியில் அது சின்ன பிள்ளையாராக இருந்தாலும் சரி, அவருக்கு ஒரு சூர தேங்காய் உடைக்கணும். அவருக்கு சூர தேங்காய் உடைச்சிட்டு நீங்கள் வீட்டுக்கு வரச்ச பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயில் போகணும். முருகர் கோயில் போயிட்டு உங்களுக்கு என்னென்ன கவலைகள், உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் தேவைப்படுறது, இதெல்லாம் சுவாமி கிட்ட சொல்லிடலாம். சொல்லிட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துடலாம். பார்த்துப்பாங்க சுவாமி, பார்த்துப்பார். அதுக்கடுத்து எல்லாமே உங்களுக்கு நன்மை தான். உங்களுக்கு ரொம்ப பெருசாக பரிகாரம் தேவைப்படாது. ஏன்னா நீங்கள் எல்லா பரிகாரத்தையும் நீங்களே அனுபவிச்சிட்டீங்க. அனுபவ ரீதியாகவே நீங்கள் நிறைய பண்ணியாச்சு. மனதளவுலையும் உடல் அளவுலையும் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டீங்க. இனிமேல் அந்த மாதிரி நடக்க வாய்ப்பே கிடையாது. உங்களுக்கு எல்லாம் நன்மையே நடக்க போகிறது. இந்த சொல்லி அந்த சின்ன சின்ன பரிகாரம் தான் உங்களுக்கு. இதை கண்டிப்பாக செய்துட்டு வாங்க. தினமும் சுவாமிக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் குலதெய்வத்தை நினச்சி பானகம் வைங்க. ஒரு சொம்பு தண்ணி வைங்க சுவாமிக்கு. அதுவே ஒரு பெரிய பரிகாரம் உங்களுக்கு. எல்லா நன்மையும் இறைவன் உங்களுக்கு தரணும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். நம் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன சந்தேகம்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.